அடுத்த டாபிக் பாருங்கப்பா, முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். சரிங்களா? முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத இதில் பார்க்கலாம். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். சரிங்களா? எழுத்துக்கள்ல நம்ம தமிழ் எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்லாம் என்ன பாருங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். உயிரெழுத்துக்கள்லாம் என்னதுப்பா? ஆல இருந்து அவு வரைக்கும் இருக்கிறது முது உயிரெழுத்துக்கள். சரிங்களா? அது பன்னிரெண்டு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் எதுப்பா? இக்குலேருந்து இன்னு வரைக்கும் புள்ளி வச்ச எழுத்துக்கள் இருக்குல்லப்பா, பதினெட்டு எழுத்துக்கள். இது வந்து மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே சேர்ந்தா முப்பது எழுத்துக்கள் வரும். இதுதான் முதல் எழுத்துக்கள். சரிங்களா? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இந்த ரெண்டு எழுத்துக்களை வச்சு தான் உருவாகுது. அதனால இதை என்ன செய்கிறோம்? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ முதல் எழுத்துக்கள்லாம் என்னதுப்பா? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. மெய் எழுத்துக்கள்ன்றது புள்ளி வச்சது இக்கு டு இன் வரைக்கும், உயிரெழுத்துக்கள் ஆ டு ஔ வரைக்கும் மட்டும். சரிங்களா? சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னு எது? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சொல்லுங்க, முதல் எழுத்துக்களை சார்ந்து வர எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். சரிங்களா? என்னென்னு பாருங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இந்த பத்தும் என்னதுப்பா? சார்பெழுத்துக்கள். பாருங்க, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் எழுத்துக்கள் நம்ம என்னன்னு பார்த்தோம். அப்புறம் முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதை சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம். எதை சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பத்து வகைப்படும். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது என்னென்னன்றதை பாருங்க. உயிர்மெய், ஆயுதம். உயிர்மெய் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, ஆயுதமும் தெரியும். உயிரளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை. குற்றிய லிகரம், குற்றிய லுகரம். பாருங்க, இது ஞாபகம் வச்சிருக்கோம், உங்களுக்கு எளிமையாகவே கொடுத்துருக்காங்க. குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இந்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், இந்த இரண்டு சார்பெழுத்துக்களை பற்றி தான் இதில் பார்க்க போறோம். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் என்னதுப்பா? மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வ சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. நம்ம அட்டவணை இருக்கிறப்ப தமிழ் எழுத்துக்கள் அட்டவணையில் அதில் மெய் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் போக மிச்சம் இருக்கிற எல்லா எழுத்துக்களும் என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள் தான், ஆயுத எழுத்து தவிர. சரிங்களா?
அதை உங்களுக்கு காட்ட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் எழுத்துக்கள் ஷார்ட் இருக்குல்லப்பா, இரநூற்றி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? அதில் உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இருக்கும். அது ரெண்டு போக முப்பது எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் முப்பது சொன்னோமா, அது போக ஆயுத எழுத்து ஒன்று. இதையெல்லாம் விட்டுட்டு மிச்சம் இரநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்கும். அது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? கா வரிசை, சா வரிசை, ஞா வரிசை எல்லாம் இருக்கு இல்லையா? அது எல்லாமே தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அது எப்படி தோன்றுறது? மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்றதுனால. சரிங்களா? ஆ ப்ளஸ் இக்கு சேர்ந்தா என்னப்பா வரும்? க. அந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கலாம்ப்பா. ஆ ப்ளஸ் இக்கு ஈக்குவல் டு கா, ஆ ப்ளஸ் இக்கு ஈக்குவல் டு கா, அது மாதிரி தோன்றும் இல்லையா? அதுதான். இந்த பாருங்க, இந்த மாதிரி உருவாகும் இல்லைப்பா. இது நம்ம சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா? இதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றது. ஒரு உ-, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது உயிர்மெய் எழுத்து நமக்கு கிடைக்குது. சரிங்களா? பாருங்க, அந்த எழுத்து எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய்யோ உயிர்மெய் எழுத்தோட எப்படி இருக்குன்றாங்க? உயிருமெய்யும் சேர்ந்ததா இருக்குன்றாங்க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் எப்படி இருக்கும்? மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, இந்த இதை எடுத்துக்கோங்க. க, இதோட வரி வடிவம் வந்து என்ன இருக்கு? மெய்யெழுத்தை மெய்-, மெய்யெழுத்து மாதிரி இருக்கா? சரிங்களா? அப்ப வரி வடிவம் இது மாதிரி இருக்கும். ஒளி, ஒளி அளவு உயிரெழுத்து மாதிரி இருக்கும். க அ முடிகிற போது க ஆல முடியுது, கா ஆ அப்படி முடியும். சரிங்களா? அப்ப எப்படி இருக்கு? ஒலிக்கிறது உயிரெழுத்தை ஒத்து இருக்கு, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்து இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்லப்பா, உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம். ஒளி வடிவம் எதா இருக்கும்? உ-, மெய்யும் உயிரும் சேர்ந்து இருக்கும் அப்படின்னு பொதுவா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, வரி வடிவம் வந்து மெய்யெழுத்த மாதிரியும், ஒலிக்கும் கால அளவு, ஒலிக்கிறது வந்து எப்படி இருக்கும்? உயிரெழுத்த மாதிரியும் இருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகையில் அடங்கும். சரிங்களா? முதல் எழுத்து சார்ந்து வருவதனால இவை சார்பெழுத்துக்கள். அடுத்து பாருங்க, ஆயுதம். ஆயுதம் வந்து மூன்று புள்ளிகளை உடைய தனி வடிவம் பெற்றது. மூன்று புள்ளிகளை வச்சது இதுதான் ஆயுத எழுத்து, நமக்கு தெரியும். சரிங்களா? மூன்று புள்ளிகளை உடைய தனி வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம் என்று வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம். சரிங்களா? அடுத்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. இது எப்படி இருக்கு? அக். அப்ப நுட்பமான ஒற்ப ஒலிப்பு முறையுடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய் உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இந்த ஆயுத எழுத்து எப்பவுமே சொல்லிற்கு இடையில தான் வரும். முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் சேர்த்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்பவுமே தனித்து இயங்காது. இதனுடைய பண்புகளா சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து எனப்படும். ஆயுத எழுத்தால எப்பவுமே தனித்து இயங்க முடியாது. அது முன்னாடியும் பின்னாடியும் ஒரு அதுக்கு ஒரு எழுத்து வந்து அதை ஒரு சொல்லா உருவாக்கும். சரிங்களா? அதனால இது முதல் எழுத்துக்களையும் உயிரெழுத்துக்களையும் உயிர் மெய்யையும் என்ன செய்யுது, முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இருப்பதால் இது சார்பெழுத்து வகை அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம எதெல்லாம் சார்பெழுத்துக்கள் பார்த்தோம்? உயிர்மை, ஆயுதம் ரெண்டுமே சா ரெண்டு சார்பெழுத்துக்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? பாருங்க, இந்த சாப்டர் இன்னொரு தடவை பார்த்துடலாம். அதாவது முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்துன்னா என்ன பார்த்தோம்? தா எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எது? உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்தா முதல் எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்ன்றது இந்த உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள் சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அது என்னென்ன அப்படின்றத பார்த்தோம் பாருங்க. இது சார்பெழுத்துக்களோட பத்து வகை. இன்னைக்கு நாம இந்த பாடத்துல எதை பார்த்துருக்கோம்? உயிர்மை ஆயுதம் இரண்டு சார்பெழுத்துக்களை பற்றி பார்த்துருக்கோம். சரிங்களா? உயிர்மைன்னா என்ன பார்த்தோம்? மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்ந்து ஒரு எழுத்தை உருவாக்குது. பாருங்க, மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மை எழுத்துக்களை உருவாக்குது. இதை உயிர்மைன்னு சொல்கிறோம். ஆயுத எழுத்து பார்த்தோம். ஆயுத எழுத்து அக்கு அது வந்து எப்படி இருக்கு? மூணு புள்ளிகளை வச்சது, தனித்து இயங்காது. முன்னாடி பின்னாடியும் அதுக்கு ஒரு எழுத்து வேணும். சரிங்களா? அதில் பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் அதுக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை உயிர்மை எழுத்தையும் சேர்ந்து சேர்ந்தாதான் என்ன செய்யுது, இடையில இது வரும். சரிங்களா? அப்புறம் ஆயுத எழுத்துக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குன்னு பார்த்தோம். முப்புள்ளி, முப்பாறு புள்ளி, தனிநிலை, அகேனம். இது வந்து ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள். Thank you children, have a nice day.